சங்கல்ப சக்தி எந்த அளவுக்கு நம்ம சேமி பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தனக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை என்பது செய்ய முடியும். அப்ப இதுல இதெல்லாம் நம்ம செய்யணும்னா அதுக்கு தாதி எந்தெந்த விஷயங்கள் கூடாதுன்னு நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. நமக்குள்ள ஒரு பொழுதும் யார் மேலேயும் வெறுப்பு வரக்கூடாது. எந்த மனிதனுடைய தேகதாருடைய பிரபாவத்துல போயிடக்கூடாது. முயற்சியில சலிப்போ களைப்போ தொய்வோ ஒரு பொழுதும் புருஷார்த்தத்துல வரக்கூடாது. இந்த விஷயமெல்லாம் கிரகச்சாரம் போன்றதுன்னு சொல்றாங்க. அப்புறம் மூன்றாவது கண் பாபா கொடுத்திருக்கார். அதனால வீண் விஷயங்களை பார்ப்பது, கேட்பது, சிந்திப்பது, அப்புறம் அதை அதை நினைச்சு பశ్చాத்தாபப்படுவது, இவற்றிலிருந்தெல்லாம் யார் டோட்டலா ஃப்ரீ ஆகிடுறாங்களோ, பாபா சொல்றபடி நடக்கிறாங்களோ அவர்கள் என்ன ஆகுறாங்கன்றாங்க தாதி, எவ்வளவு பாக்கியசாலியாக ஆகிடுறாங்க.